இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கம். இன்றைக்கி பேப்பர் 10/12/2024 தினத்தந்தி பேப்பர் தான். அதில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய செகண்ட் மெயின் பேப்பர் எழுந்த ரிசல்ட் வந்திருக்குது நேற்று. அதை பற்றி தான் சொல்லிக்கிறேன். இதை காட்டிடுறேன் ஃபஸ்ட்டு, அப்புறம் நான் விளக்குறேன். படிக்காதவங்க படித்து இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்சில் ஆர்வங்கிறவங்க படிக்க மாட்டாங்களா? இது ஃபஸ்ட்டு என்னென்னா, சிவில் சர்வீஸ் முதன்மை தேர்வு முடிவு வெளியீடுன்னு போட்டிருக்கான். சைதை துரைசாமியின் மனிதநேய பயிற்சி மையத்தில் படித்த 39 பேர் ஜெயிச்சிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்கன்றான். நல்லா கவனிக்கணும். தமிழ்நாட்டில் குறிப்பாக எத்தனையோ சென்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து காசுக்காக நடத்துகிறவங்க. இது வந்து இவர் ஏடிஎம்கே சேர்ந்தவர், குறிப்பாக சொல்லணும். சைதை துரைசாமி எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார். அதனால் அவங்க வந்து முதல்ல நம்மளுடைய நன்றி சொல்லிடணும். எந்த கட்சியாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன இருக்குது, அது வேறு, பட் நடத்தணும் இல்லையா? அதனால் இவராண்ட இவருடைய மையத்தில் படித்து இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக எத்தனையோ ஐஏஎஸ்ங்க இருக்காங்க. இருந்தாலும் இந்த தேர்வில் இப்போ மெயின் தேர்வில் எழுதி அடுத்தது இன்டர்வியூ தானே, அதில் 39 பேர் பாஸ் பண்ணிக்கிறான். இதில் படித்தது மட்டும் எத்தனை பேர் எழுதுனாங்கன்னான்ற விவரம்லாம் நீங்கள் பார்த்து இதிலேருந்து படித்து தெரிஞ்சுங்க. இருந்தாலும் நான் சின்ன சுருக்கம் மாதிரி சொல்லிடுறேன். இது வந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி ப்ரிலிமினரி எக்ஸாம் நடந்திருக்கு. ப்ரிலிமினரினா முதல் தேர்வு, முதல் நிலைன்னுவாங்க அது. அந்த தேர்வு வந்து 16ஆம் தேதி நடந்துக்குது. முடிவு வந்து ஜூலை மாதத்தில் வெளியிட்டிருக்கான், 1ஆம் தேதி. ஜூலை மாதத்தில் 1ஆம் தேதி ரிசல்ட் வந்துக்குது. ஆனால் இதில் என்னென்னா, எழுதுனாங்க இல்லையா ஜூன் மாதத்தில் 16ஆம் தேதி, அந்த மொத்த எண்ணிக்கை சொல்கிறான். மொத்த எண்ணிக்கை வந்து இந்தியா ஃபுல்லாக 6 லட்சன்றான். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து 25,000 பேருக்கு மேலேன்றான். குறிப்பாக எவ்வளோன்னு போடல. அப்போ 6,25,000 பேர் கணக்கு வச்சுக்கலாம். அதான் வந்து ப்ரிலிமினரி எழுதின தொகை, எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க. முதல் மாதம் முதல் நிலை தேர்வு எத்தனை பேர் எழுதியிருக்காங்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனை. ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஃபஸ்ட்டு 3 ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி, ரெண்டாவது மெயின்ஸு, அப்புறம் இன்டர்வியூ. அதில் ப்ரிலிமினரி எழுதுனவங்க 6,25,000க்கு மேலே. அவன் 6 லட்சம்னு இந்தியா ஃபுல்லாக சொல்லிட்டான். தமிழ்நாட்டுக்கு வந்து 25,000 பேருக்கு மேலேன்றான். குறிப்பாக எவ்வளோன்னு சொல்லல. இது ஜூன் மாதம் 16ஆம் தேதி எக்ஸாம் எழுதிக்கிறாங்க. ஜூலை மாதம் 1ஆம் தேதி ரிசல்ட் வந்துச்சு. அந்த ரிசல்ட்டில் எத்தனை பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறான் பாரு.
இதில் வந்து இந்தியா ஃபுல்லாக குறிப்பாக அவன் சொல்கிறது இந்த முடிவு வந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதி வெளியானது. இதில் 14,627 பேர் தேர்ச்சி பெற்றிருந்தனர். நல்லா கேட்டுக்கணும், 14,627 பேர். அதில் 6,25,000 பேருக்கு மேலே எழுதின அந்த முதல் நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் எவ்வளோ பேர் ஜெயிச்சுக்கிறாங்க, அதான் வெற்றி பெற்றிருக்காங்க, 14,627. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறான்னா தமிழ்நாட்டுக்கு சொல்கிறான் குறிப்பாக. அதில் சொல்லிவிட்டு 650க்கு மேற்பட்டவர்கள் வந்து இங்கே குறிப்பாக தமிழ்நாட்டில் செலக்ட் ஆகிறான்னு சொல்கிறான். அப்போ 6,25,000 பேருக்கு மேலே எழுதுனதில் ப்ரிலிமினரியை பாஸ் பண்ணவங்க வந்து 14,627. ஆனால் தமிழகத்தில்னு குறிப்பாக சொல்லும்போது அந்த இப்போ சொன்னல 650ன்னு, 650. அப்போ இது எப்படி கணக்கு பண்ணோன்னா அந்த 6 லட்சத்தில் தான் 14,627 தமிழகத்துக்கு தனியாக சொல்லிட்டுக்கிறாங்க இல்லையா? அப்போ நம்மளது 25,000 பேரில் இந்த 650ன்னு அர்த்தம். அது அப்படி தான் எடுத்துக்கணும். 650 பேர்பட்ட வெற்றி பெற்றாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து இந்த எக்ஸாம் எப்போ மெயின் எக்ஸாம் எப்போ எழுதியிருக்காங்கன்னா இதை வந்து செப்டம்பர் மாதம் எழுதியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் தேதிங்க பாரு. இந்த முதன்மை தேர்வு கடந்த செப்டம்பர் மாதம் 20, 21, 22, 28, 29 தேதியில் எழுதியிருக்காங்க. அது ரிசல்ட் தான் நேற்று வந்திருக்கு. கிட்டத்தட்ட 70 நாளுக்கு அப்புறம் வந்திருக்குதுன்றான். இதில் எல்லாம் பாஸ் பண்ணி வந்தவங்கெல்லாம் இப்போ போகிறான். இதில் குறிப்பாக ஒன்று சொல்கிறான், தமிழ்நாட்டில் மட்டும் 141 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பாயிண்ட்டு கவனிச்சிக்க, தமிழ்நாட்டில் மட்டும் 141 பேருன்றான். அந்த 141 பேரில் சைதை துரைசாமி அவருடைய மையத்தில் படித்தவங்க மட்டும் 39 பேர். இப்போ 3 4 12, 3ல் 2 பாகம் வரும், ஒரு பாகம் வந்துடுது இல்லையா? 3ல் ஒரு பாகம்னா வருது இல்லையா? 39 40 பேர் 4 3 12 வருது இல்லை, அது நான் 141 தானே. அப்போ 3ல் ஒரு பாகத்தை இந்தியா ஃபுல்லாக இருக்கிற கலெக்டர்ஸுங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அனுப்புகிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. அவருக்கு ஃபஸ்ட்டு நன்றி கடன் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். நான் வந்து இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் சார்பில் என்னுடைய பொதுவில் நான் யூடியூபர் ஜார்ஜ் பேசுகிறேன். நான் வந்து அவருக்கு வந்து நன்றி செலுத்துகிறேன், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து பாரபட்சம் இல்லாமல் இலவசமாக இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூட். அதுக்கு தேர்ந்தெடுக்கிற முறைக்கு தான் அதில் ஃபோன் நம்பர் எல்லாம் இது படித்து தெரிஞ்சுங்க. நான் எதுக்குன்னா இந்த பக்கத்தையும் நீ படித்து தெரிஞ்சுப்ப, ஒரு சில விஷயம் கொடுக்கணுன்றதுக்காக இதை பேஸ் பண்ணி படித்து மெயின் இது மட்டும் சொல்கிறேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, 6.25 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 6.5 லட்சம் பேர் எழுதுறதுல எத்தனை பேரை செலக்ட் பண்ணுறான்னு சொல்கிறான் தெரியுமா? டோட்டலாக இந்த பதவி எவ்வளோ பாரு, மொத்தம் 1056 பணியிடங்கள் தான் காலி பணியிடங்கள். இந்தியா ஃபுல்லாக இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவி இடங்கள் காலியாக இருக்கிறது எவ்வளோ? 1056. ஆனால் இங்கே செலக்ட் ஆகிக்கிறது எவ்வளோ பார்த்தல, செலக்ட் ஆகிருக்கிறது என்னன்றதை நான் சொல்கிறேன். எவ்வளோ பேர் எழுதுனாங்க, எவ்வளோ பேர் வடிகட்டினாங்க, எத்தனை பேர் செலக்ட் ஆகிக்கிறாங்க, அதில் எத்தனை பேர் இப்போ இன்டர்வியூக்கு போக போகிறாங்கன்னு சொல்ல போகிறேன். அதை பார்த்துங்க. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்டர்வியூக்கு எத்தனை பேர் போகிறாங்கன்றதை ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்கிறேன். 1 மினிட். அடுத்த லைன் எத்தனை போயிது? 7.